ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்திங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சியை பற்றியது. 2025 3 கிரக பெயர்ச்சி நடக்க போகுது. சனிப்பெயர்ச்சி, guru பெயர்ச்சி, raahu kethu பெயர்ச்சி. நான் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். ஸோ அதனால் திருக்கணிதப்படி உங்களுக்கு இந்த வருடம் 3 கிரக பெயர்ச்சி. ஸோ வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி அடுத்த வருடம் ஏப்ரல்கள் தான் வருது. ஸோ அதனால் நம்ம திருக்கணிதப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரோம். திருக்கணிதப்படி தான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு வரோம். ஸோ அது சரியாக வரும் பட்சத்தில் நம்ம அதனுடைய பெயர்ச்சி காலத்தை தான் நம்ம கரெக்டாக கணித்து அதற்கேற்ற மாதிரி தான் நம்ம பலன் சொல்லிட்டு வரோம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது, கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு. ஸோ அப்படி மீனராசிக்கு வரக்கூடிய சனி என்னென்னலாம் செய்ய போகுது, இதுதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சனி மீனராசிக்கு வருவதனால் யாருக்கு என்ன லாபம், யாருக்கு என்ன உயர்வு, யாருக்கு என்ன பிரச்சனை, என்ன தடைகள் கொடுக்க போகுது, சனி என்னென்னலாம் செய்ய போகுது, இப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு ஒரு விளக்கமாக சின்ன உங்களுக்கு ஒரு ட்ரைலர் மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ தனியாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத தனி பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு ஒரு ஜென்ரலான ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் தான் இது. அப்படி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதலாவதாக பார்த்திங்கன்னா சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி எதை எதெல்லாம் பேசும், சனியை வச்சு நம்ம என்னென்னலாம் பலன் எடுக்கலாம் அப்படின்னா, சனி அப்படின்னாலே ஒரு உத்தியோகக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வேலையை பற்றி பேசணும்னா சனியை பார்க்கணும். சனியை ஜாதகத்தில் எங்கே இருக்குது, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வைத்து ஒரு ஜாதகருக்கு இப்போ அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, அப்போ சனியை வச்சு நம்ம ஜாபையும் பேசலாம், தொழிலையும் பேசலாம். ஏன் சனி 10ஆம் பாவகாதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் பாவகாதிபதி, மகர ராசியின் அதிபதி சனி. அப்போ அவர் தொழிலையும் பேசுவார், உத்தியோகத்தையும் பேசுவார். சரிங்களா? அதே போல் சனியை பற்றி கால்நடைகளை பற்றி பேசலாம், நிலபலங்களை பற்றி பேசலாம், வயல்வெளிகளை பற்றி பேசலாம், கடின உழைப்பான தொழிலாளர்களை பற்றி பேசலாம். ஓகே, ஸோ இது போன்ற அமைப்புகள். அது எந்த வீட்டுக்கு போகுது? நீர் ராசிக்கு போகுது. சரியா? அப்போ நீர் ராசிக்கு செல்லுது, அது உபய ராசியாக இருக்குது, காலபுருஷத்துக்கு 12ஆம் வீடாக நிற்கிது, அது குருவோட வீடாக நிற்கிது. அப்போ இவ்வளோ விதிகள் இருக்கப்பட்டு தான் அந்த சனி அந்த ஒரு பலனை செய்ய போகுது. அப்போ வெளிநாடு வேலை சனி, அப்போ வெளிநாட்டு வேலை உண்டு. அது guru. ஸோ குருவோட வீட்டுக்கு சனி போகிறார். guru சனி காம்பினேஷன் ஒரு ஸ்பிரிச்சுவல் காம்பினேஷன், ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீகத்தில் அதிகமாக ஒரு அக்கறை ஒருவருக்கு உள்ள வரும் சொல்லலாம். guru பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. அப்போ பணம் சம்பந்தமான விஷயத்தில் சனி ஈடுபட போகுது. அப்போ தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் நல்ல சேலரியோட ஒரு உத்தியோகம் கிடைக்க போகுது, நல்ல சேலரி கிடைக்க போகுது. guru அப்படின்போது ஒரு குழந்தையை பற்றி பேசக்கூடியது. ஸோ அப்போ குழந்தைங்கிற அமைப்பு கிடைக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம் வரிசையாக. ஓகேவா? 12ஆம் வீடு வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வர்த்தகம், ஓகே, ஸோ எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டே போகலாம். சரிங்களா? காலபுருஷத்துக்கு 6ஆம் வீட்டை சனி பார்க்குது. அப்போ என்ன அர்த்தம்? நோயினுடைய தன்மை குறையுது, கடன் தன்மை குறையுது சொல்லலாமா? ஓகே, இப்படி ஒரு பொதுவான பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா? அப்போ இந்த அடிப்படையில் சனி என்னென்னலாம் பலன் செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சனியை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு பலன் சொல்ல போகிறோம். சனி யாருக்கெல்லாம் நண்பர், யாருக்கெல்லாம் எதிரி அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? அப்போ யாருக்கெல்லாம் அவர் நண்பர், நன்மை தரக்கூடிய கிரகமாக எந்த லக்னத்திற்கெல்லாம் செய்வார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர லக்னத்திற்கு, கும்ப லக்னத்திற்கு, ரிஷப லக்னத்திற்கு, துலாம் லக்னத்திற்கு, மிதுன லக்னத்திற்கு, கன்னி லக்னத்திற்கு, இந்த 6 லக்னக்காரர்களுக்கு சனி நண்பர். அப்போ இந்த 6 லக்னக்காரர்களுக்கும் சனி எங்கே இருந்தாலும் நன்மை தரணும். இதான விதி. ஏன்னா சனி அவர் நண்பர் ஆயிடுச்சுல. உங்கள் நண்பர் எந்த இடத்துக்கு போனாலும் அவர் நன்மை தானே தரணும், நல்ல நண்பராக இருந்தால். ஓகே, அப்போ சனி ஜாதகத்தின் நண்பர் இந்த லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி இப்போ கோச்சாரப்படி எங்கே போய் நிற்கிறாரு? மீனராசிக்கு வருது. அப்போ மீனராசிக்கு உள்ளே வரும்பொழுது சனியால் இந்த லக்னக்காரர்கள் அனைவருக்கும் நன்மையா அப்படின்னா இல்லை அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஒரு லக்னத்திற்கு மட்டும் அது கெடுதலை தருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தனித்தனியாக பார்த்துடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், சனி இங்கே நிற்கிது. சரியா? இப்போ 6 லக்னம் உங்களுக்கு போட்டிருப்பேன் பார்த்தீங்க. இப்போ சனி யாருக்கு ஃபஸ்ட்டு கெடுதல் தருது அப்படின்னா இந்த கும்ப லக்னத்திற்கு. அப்போ கும்ப லக்னத்திற்கு 2ஆம் வீட்டுக்கு சனி போகுது. ஓகே, 2ஆம் வீடு பொருளாதாரம், 2ஆம் வீடு குடும்பஸ்தானம். அப்போ அந்த வீட்டிற்கு சனி போகும்போது அந்த வீட்டை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு அர்த்தம். ஓகே, அப்போ குடும்பத்தை விட்டு விலக்கி வைக்குது. காலபுருஷத்துக்கு 12ஆம் வீடு, 2ஆம் வீட்டுக்கு சனி போகுது. அப்போ 2ஆம் வீடு பாதிக்கப்படுது. காலபுருஷத்துக்கு 12ஆம் வீடு. அப்போ என்ன அர்த்தம்? ஜாதகரை குடும்பத்திலிருந்து பிரித்து வெளிநாட்டுக்கு அழைத்து செல்லுதல், அல்லது குடும்ப பிரிவை கொடுக்குது, குடும்பத்து பிரச்சனைகளை கொடுக்குது, செலவை கொடுக்குது. எதுக்கு? கும்பலக்னத்திற்கு. ஸோ அப்போ கும்பலக்னத்திற்கு சனி ஒரு யோகத்தை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் குடும்ப பிரிவு அப்படிங்கிறத கொடுக்குது. சரியா? ரைட். இந்த ஒரு பாயிண்ட்டு ஜாதகருக்கு நெகட்டிவ்னு சொல்லலாம். இதை தாண்டி சனி ஒவ்வொரு லக்னத்திற்கும் என்ன செய்யுதுன்னு பார்ப்போமா? இப்போ மகர லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர லக்னத்திற்கு 3ஆம் வீட்டில் சனி உட்கார்ந்து நிற்குது. அப்போ 3ஆம் வீடு கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். சரியா? அப்போ உங்களுடைய எஃபர்ட், முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுத்தாகணும். குருவோட வீட்டுக்கு போகுது. ஸோ அப்போ என்ன ஆகுது?
குருவோட வீட்டுக்கு லக்னாதிபதி சென்று உட்கார்றார். மூன்றாம் பாவகத்தில் போய் உட்காரும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கணும். ஆடை அணிகலன்கள் இது போன்ற விஷயங்களில் நீங்கள் முயற்சிகள் செய்யும் பொழுது, அதாவது ஒரு வீடு கட்டணும், ஒரு ட்ரெஸ் வாங்கணும், அல்லது உங்களுடைய நகைகள் ஏதாவது வாங்கணும், குருவோட வீடு தானே, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த வருடம் நல்லா பொருள் சேர்க்க போகிறீங்க. இந்த வருடம் உங்களுக்கு நிறையா பணம், அதாவது முக்கியமாக நகைகளாக அணிகலன்களாக வந்து சேரக்கூடிய விஷயம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஓகே, சரி, அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லலாம் அப்படின்னா துலா லக்னத்திற்கு. சரி, இந்த துலா லக்னத்திற்கு சனி எந்த வீட்டில் உட்காந்துருக்கார்? ஆறாம் பாவகத்தில் உட்காருது. ஆறாம் பாவகத்தில் சனி உட்காரும் பட்சத்தில் சனி ஜாதகத்துக்கு இந்த துலா லக்னத்துக்கு யாரு? ராஜயோகாதிபதி, 4 மற்றும் 5ஆம் பாவகாதிபதி. ஆறாம் இடத்துல உட்காரும் பொழுது என்ன ஆகுது? கடன் மூலமாக வீடு வாங்குதல், கடன் மூலமாக உங்களுக்கு சொத்து சுகம் சேர்த்துதல். அதாவது என்ன அர்த்தம்? அப்போ லோன் போட்டு ஒரு சொத்து சுகம் வாங்க போகிறீங்க, லோன் போட்டு உங்களுக்கு வீடு கட்ட போகிறீங்க, லோன் போட்டு ஒரு வயல்வெளி வாங்க போகிறீங்க சொல்லலாமா? ஆறாம் இடத்தில் சனி உத்தியோகக்காரகன். அப்போ வெளிநாட்டு வேலைக்காக செல்ல போகிறீங்க, அப்போ கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு செல்ல போகிறீங்க. இது உங்களை கஷ்டப்படுத்தாது. இந்த கடன் உங்களை பெரிய அளவில் கெடுதலை கொடுக்காது. ஆறாம் இடத்தில் சனி உட்கார்ந்து என்ன பண்ணும்? ஆறாம் வீட்டினுடைய வேலை தான் செஞ்சாகணும். ஆனால் சனி அப்படின்னு வரும் பொழுது துலா லக்னத்திற்கு நண்பர் அப்படின்னு வரும்பொழுது அது கெடுபலனை தராது. அது கடன் கொடுக்கும், ஆனால் அது சுப கடனாக தான் இருக்கும். இப்போ நன்மைக்கான ஒரு கடன், அது ஒரு பெருசாக கெடுதலை தராது. இது கழுத்தை பிடிச்சு நெரிக்காத ஒரு கடன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ துலா லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல சனி மிக சிறப்பு. ரைட். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு. இப்போ ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் பாவகத்தில் சனி அப்படின்னு வரும்பொழுது இந்த ஜாதகத்திற்கு மேஷ ரிஷபத்துக்கு 10ஆம் பாவகாதிபதியும் சனி தான். அப்போ தொழில் மூலமாக வளர்ச்சி, தொழில் மூலமாக உங்களுக்கு அதிக லாபம், தொழில் விருத்தி பண்ணுறது, அதாவது அதிகமாக, அதாவது தொழில் பார்த்தீங்கன்னா, ஸோ தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்தாபனத்தை விருத்தி பண்ணுறது. ஓகே, அடுத்தடுத்த கிளைகளை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிகிட்டே போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் பாவகத்தில் சனி உட்கார்ந்து தொழில் வளர்ச்சியை கொடுக்கிறது, தொழிலில் லாபத்தை கொடுக்கிறது, தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கிறது, அடுத்தடுத்த நாடுகள் அடுத்தடுத்த கிளைகளை உற்பத்தி பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணுறது, இதெல்லாம் ரிஷப லக்னத்திற்கு கொடுக்கும். சரிங்களா? அடுத்த பாயிண்ட்டு மிதுன லக்னத்திற்கு. ஸோ மிதுன லக்னத்திற்கு மிக சிறப்பான ஒரு கிரக சேர்க்கை. 10ஆம் இடத்தில் சனி உட்காந்துச்சுன்னா தொழில் தடையாகும், தொழில முன்னேற்றம் தடை அப்படின்னு சொல்லவே வேண்டாம். ஏன்னா இந்த மிதுன லக்னத்திற்கு சனி யாரு? பாக்யாதிபதியும் ஆகிறார். ஸோ அப்போ சனி பாக்யாதிபதியான சனி 10ஆம் இடத்துல போய் உட்காருது. அப்போ 9ஆம் பாவகாதிபதி 10ஆம் இடத்துல உட்கார்ந்தா நன்மையா? ஆமாம், நன்மை. தர்ம கர்மாதிபதி யோகமாக வேலை செய்யும். 10ஆம் ஆதிபத்தியத்தையும் 9ஆம் ஆதிபத்தியத்தையும் இணைந்து சனி வேலை செய்வார் 10ஆம் இடத்தின் வழியாக. அப்போ என்ன ஆகுது? தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும்.
அது ஆன்மீக கிரக சேர்க்கையாக வருது. அப்போ ஆன்மீகம், சிவத்தொண்டு இது போன்ற உங்களுடைய ஆன்மீகம் ரிலேட்டடாக நீங்கள் அதிகமாக செலவு பண்ண போகிறீங்க, அதற்கான முதலீடு பண்ண போகிறீங்க. ஓகேவா? அல்லது உங்களுடைய தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், மக்களுக்கு சேவை பண்ண போகிறீங்க, மக்களுக்காக அதிகமாக நன்மைகள் கொடுக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட போகிறீங்க, அதற்கான தொழிலை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறீங்க சொல்லலாம். மிதுன லக்னக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம். உத்தியோகம்னு பார்க்கும்போது சொல்லவே தேவையில்லை. சனி இயல்பாகவே பொதுவாக எல்லா லக்னக்காரர்களுக்கும் சனி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ மிதுன லக்னக்காரர்களுக்கு சனி அங்கே உட்காரும் பொழுது வேலையில் முன்னேற்றம், உயர் பதவி, நன்மதிப்பு, புகழ் இதெல்லாம் கண்டிப்பாக கிடக்கணும். 10ஆம் இடங்கிறது வந்து கௌரவஸ்தானம். அப்போ சனி உத்தியோகம், உத்தியோகத்தில் கௌரவம் அப்படின்னு வந்துருதா? அப்போ பாக்யாதிபதியும் சேரும் பொழுது என்ன அர்த்தம்? திடீர்னு அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயம்தான் மிதுன லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் வந்து சனி அமர்வது. ரைட். அடுத்தது கன்னி லக்னத்திற்கு. அப்போ கன்னி லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சனி உட்காந்துச்சுன்னா திருமணத்தை தடை கொடுத்துருமா? கண்டிப்பாக இல்லை. ஸோ உபய லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சனி திக்பலமாகும். அதே நேரத்தில் 7ஆம் இடத்தில் அதனுடைய ஆதிபத்திய கெடுதலை குறைக்கும். அப்போ என்ன ஆகுது? 7ஆம் இடத்துல சனி வந்து உட்காரும் பட்சத்தில் என்ன ஆகுது? திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர திருமண தடை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லாது. அப்போ திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், வீடு வாகன விஷயங்கள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இந்த அடிப்படையில் உங்களுக்கு கன்னியா லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சனி வந்து அமர்வது திருமணம், வேலைவாய்ப்பு, வீடு, சொத்து பத்து, வாகனங்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் கன்னியா லக்னத்திற்கு. ஸோ அப்போ இந்த 6 லக்னத்துக்கு இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த 6 லக்னத்திற்கு மிக சிறப்பாக வேலை செய்யும். இதில் இந்த 6 லக்னத்தில் 5 லக்னத்துக்கு மட்டும், இந்த ஒரு லக்னத்துக்கு மட்டும் சனி கெடுதலை தருது. அப்போ அது மட்டும் குடும்பத்தில் பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்குது, கொஞ்சம் பிரிவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை மட்டும் கவனம் பார்த்துக்கணும் கும்ப லக்னத்திற்கு. சரியா? இப்போ யாருக்கெல்லாம் கெடுதல் தரும்? அடுத்த பாயிண்ட்டு. இப்போ யாருக்கெல்லாம் கெடுதல் தரும்னா சனி எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு அவயோகராக வருவாங்க அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா கடக லக்னம், சிம்ம லக்னம், விருட்சிக லக்னம், மேஷ லக்னம், மீன லக்னம், தனுசு லக்னம். இந்த 6 லக்னத்திற்கு சனி அவயோகர். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 6 லக்னத்திற்கு சனி கெடுதலை தரணும். இப்போ எல்லாத்துக்கும் கெடுதல் தருதா அப்படின்னா ஒரு லக்னத்திற்கு மட்டும் கெடுதலை குறைச்சிருது. எதுனா கடக லக்னம். எப்படி பார்த்துடலாமா? இப்போ கடக லக்னத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்திற்கு சனி 7 மற்றும் 8ஆம் பாவகாதிபதி. சரியா? 7 மற்றும் 8ஆம் பாவகாதிபதி. சனி இப்போ 8ல இருந்து தான் 9ஆம் இடத்திற்கு போகிறார். ஓகே. அப்போ எந்த ஒரு பாவகிரகமும் பாக்யாதிபதியினுடைய தொடர்பு, 9ஆம் பாவகாதிபதியினுடைய தொடர்பு, யோகாதிபதி 5ஆம் பாவகாதிபதியினுடைய தொடர்பு அல்லது அந்த வீட்டுக்கு செல்லும் பொழுது அதனுடைய வேலைகள் கெடுபலன்களை குறைக்கணும்.
இதுதான் விதி. அப்போ 8ஆம் பாவகாதிபதி 9ஆம் இடத்திற்கு போகும் பொழுது என்னாகும்? சனியினுடைய கெடுபலன்கள் குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கெடுபலன்கள் இல்லைன்னு சொல்ல முடியும். 9ஆம் இடத்துல சனி இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுது? அது முன்னேற்றத்தை கொடுக்கும். 9ஆம் இடம் உங்களுக்கு சனி பொதுவாகவே இயல்பாகவே சனி திருமணத்தை கொடுக்கணும். 9ஆம் இடத்திற்கு போகும் பொழுது என்ன அர்த்தம்? நல்ல விதமான திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கணும், வெளிநாட்டு மாப்பிள்ளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அது காலபுருஷத்துக்கு 12ஆம் வீடு. சனி 7ஆம் பாவகாதிபதி, திருமணத்திற்கான கலஸ்திர ஸ்தானாதிபதி. அப்போ 9ஆம் இடத்தின் வழியாக அப்போ தந்தை வழி, தந்தை உறவுகள் வழி, வெளிநாட்டின் வழியாக வரன் வந்தாகணும். இது போன்ற அமைப்புகள்லாம் கடக லக்னத்திற்கு செய்யுது. அப்போ சனி இந்த ஜாதகத்திற்கு இந்த லக்னத்திற்கு அவயோகராக இருந்தாலும் கெடுபலனை குறைத்து நன்மைகளை தருது. சொல்லலாமா? எஸ். அடுத்த பாயிண்ட்டு. அடுத்தது சிம்ம லக்னத்திற்கு. இப்போ பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு, விருச்சிக லக்னத்திற்கு அண்டு ரிஷப லக்னத்திற்கு. ஓகேவா? ரிஷப லக்னம், மேஷ லக்னத்திற்கு. சரி, இந்த 3 வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா 3 லக்னத்திற்கும் சனி என்ன பண்ணுது அப்படின்னா கெடுபலனை தான் தருது. எப்படி சார் அப்படின்னா, சனியினுடைய 3ஆம் பார்வை 2ஆம் வீட்டுக்கு வருது, சனியினுடைய 7ஆம் பார்வை சிம்மத்திற்கு 2ஆம் வீட்டுக்கு வருது, சனியினுடைய 10ஆம் பார்வை விருச்சிகத்துக்கு 2ஆம் வீட்டுக்கு வருது. அப்போ இந்த இடத்தில் சனி இந்த 6 லக்னத்தில் மேஷம், சிம்மம், விருச்சிகத்துக்கு அவயோக கிரகம். அப்படிப்பட்ட அவயோக கிரகம் இந்த லக்னத்திற்கு 2ஆம் இடத்தை பார்க்கும் பட்சத்தில் என்னாகுது? 2ஆம் பாவகம் குடும்பம், பொருளாதாரம். அப்போ பொருளாதாரத்தில் சிக்கல்களை கொடுக்குது, பொருளாதாரத்தில் தடைகளை கொடுக்குது, குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த அடிப்படையில் இவங்க 2-3 லக்னத்துக்கும் 2ஆம் இடத்திற்கு பார்வை பாடும் பொழுது பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ இது போன்ற அமைப்புகள் திருமணத்தில் இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் முடிஞ்சிருச்சுன்னா குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். அப்போ அது போன்ற அமைப்புகளில் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும். சரிங்களா? ரைட். அடுத்ததாக தனுசு லக்னம். இப்போ தனுசு லக்னத்துக்கு என்ன சார் பண்ண போகுது சனி? தனுசு லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சனி உட்கார்ந்ததுன்னா, 4ஆம் இடம் சனி உட்காரும் பட்சத்தில் 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, உடல் ஆரோக்கியத்தில் உடலில் பார்த்தீங்கன்னா நுரையீரல், மார்பு பகுதி சொல்லலாம். அதே போல் உயிர்காரகத்துவத்தில் தாயார். அப்போ இவ்வளோத்தையும் சனியினுடைய அங்கே டிரான்சிட் ஆகும் பொழுது இடப்பெயர்ச்சியாகி அந்த வீட்டை கெடுக்குது. அப்போ இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு குறையை கொடுத்தாகணும். ஸோ அப்போ என்ன அர்த்தம்? வண்டி வாகனத்தில் செலவு, வீடு கட்டுறதில் செலவு, வீடு கட்டும் பொழுது கட்டுறதுல தடைகள் கொடுக்கறது, அல்லது கடன் வாங்கி கட்ட வைக்கிறது, ஓகே, அலைச்சல் அதிகமாக வைக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். சரியா? இது 10ஆம் பார்வையாக லக்னத்தையே பார்ப்பது சோர்வை அதிகமாக கொடுக்கும். சரியா? இதெல்லாம் தனுசு லக்னத்திற்கு. அப்படியே மீன லக்னத்துக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, மீன லக்னம் மீன ராசிக்கு இப்போ ஜென்மச்சனின்னு சொல்லிடுவோம். ஸோ சேம் அதுதான், மீன ராசிக்கு என்ன பலனோ அதே தான் மீன லக்னத்துக்கும். ஸோ அப்போ என்ன அர்த்தம்? மீன லக்னத்துக்கு லக்னத்தில் சனி உட்காரும் பட்சத்தில் சோர்வு மனப்பான்மை, மன அழுத்தத்தை கொடுப்பது, சோம்பலை கொடுப்பது, தூக்கமின்மையை கொடுப்பது. ஸோ கண்டினியூஸாக சொல்லலாம். சரியா? ஸோ இந்த ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மீன லக்னத்திற்கு லக்னத்தில் சனி வந்து உட்காருவது இவ்வளோ விஷயத்தை செய்யும். சரியா? இது என்ன சொல்லணும்? வேலை பளுவினால் சோர்வை கொடுக்கிறது, அலைச்சலை கொடுக்கிறது, மன அழுத்தத்தை, இதெல்லாம் சொல்லலாம் மீன லக்னத்துக்கு. ஸோ இந்த அடிப்படையில் தான் நம்ம என்ன பிரிச்சிருக்கிறோம், இந்த லக்னக்காரர்களுக்கு சனியினுடைய அவயோக லக்னக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் சனி கெடுதலை தரும், அதில் கடகத்துக்கு மட்டும் ஓரளவுக்கு நன்மை தருது. ஸோ இந்த பாயிண்டில் நம்ம இந்த 2025 சனி பெயர்ச்சி உங்களுக்கு யாராருக்கெல்லாம் என்ன பலனை கொடுக்க போகுது, சனியால் உயர்வு யாருக்கு, சனியால் தடைகள் ப்ராப்ளம் யாருக்கு அப்படின்னு நம்ம பிரித்து வச்சுருக்கிறோம். ஸோ இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். இதை தாண்டி நம்ம தனியாக மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் சனி என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னு டீட்டெயில்டாக நம்ம தனி வீடியோ வரும், அதில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.